ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு டே ஒன்ல எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து கேண்ட்க்கு வந்திருக்கோம். ஸோ இப்போ கேண்ட்ல நம்ம முக்கியமாக எந்தெந்த இடத்த பார்க்கலாம் அப்படின்னா, கேண்ட்ல இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறதெல்லாம் வந்து எந்தெந்த பிளேசஸ் அப்படின்னா Saint Bavo's Cathedral, Grevenstein Castle, then Kolenrij and கிரான்லை ஒரு நீர் ஊற்று இங்கே இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, அது போய் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கப்புறமா கேண்ட் ஸ்டீர் கேண்ட் ஸ்ட்ரீட் ஆர்ட்க்கு ஒரு டூர் வச்சுருக்காங்க, அது Saint Michael Bridge and church. இதெல்லாம் தான் இங்கே இருக்கக்கூடிய சுற்றுலா தலங்கள் இன் கேண்ட்டு. இது எல்லாத்தையும் தான் நம்ம இன்னைக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். இன்னைக்கு வந்து நம்ம கேண்ட்ல கேண்ட்டை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். கேண்ட் நகரம் வந்து பெல்ஜியம்ல இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான சுற்றுலா தலம். இன்னைக்கு கேண்ட் நகரத்தோட முக்கிய வரலாற்று மிக்க இடமான ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். அதுதான் வந்து செயின்ட் பாபோ கத்தீட்ரல்னு சொல்லக்கூடிய ஒரு மிக முக்கியமான தேவாலயம். இந்த சிட்டியில் அமைந்திருக்கக்கூடிய வரலாற்று சிறப்புமிக்க தேவாலயம். இதே வந்து பதிமூன்றாம் நூற்றாண்டுல பில்ட் பண்ணியிருக்கிறாங்க. பதிமூணாம் நூற்றா நூற்றாண்டுல கோதிக் கட் கோதிக் கட்டடக்கலை மூலமா வந்து இந்த செயின்ட் பவோ கத்தீட்ரலை உருவாக்கி இருக்கிறாங்க. அழகான சின்னங்கள் மற்றும் க கல்லறைகளை கொண்டடக்கிய ஒரு தேவாலயமா இது இருக்குது.
அரசோட பாதுகாப்பையும் அந்த அந்த அரசோட செயல்பாட்டு திறனையும் விளக்கக்கூடிய ஒரு கேசில். அந்த கேசில் வந்து எங்க இருக்குன்னா belgium belgium நாட்டோட கென்ட் நகரத்துல அமைக்கப்பட்டிருக்குது. இந்த கேசில் பேரு வந்து கிரவின்ஸ்டன் கேசில். இதோட இன்னொரு பேரு கவுண்ட் ஆஃப் கேசில்ஸ்ன்னு சொல்றாங்க. ஸோ இப்போ நம்ம அங்கே தான் இருக்கிறோம். நீங்கள் ஒரு வேளை belgium வரீங்க அப்படின்னா இந்த கேசில் வந்து விசிட் பண்ணுங்க. ரொம்ப அழகாக இருக்குது. அந்த காலத்திலேயே இதில் இவ்வளோ பாதுகாப்பு அம்சங்களோட கட்டியிருக்கிறாங்களா, அதாவது மதில் சுவரே பார்த்தீங்கன்னா நல்லா ஹைட்டாக வந்து கட்டியிருக்காங்க. இங்கே டிக்கெட் காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டீன் யூரோஸ் பர் பர்சன் வருது. ஸ்டீன் காசல் காசல் இது வந்து ஒரு பிரபலமான இராணுவ இயக்கங்கள் கோட்டையோட பரப்பில் இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா பதினாலாம் மற்றும் பதினைந்தாம் நூற்றாண்டுக்கு இடையே கட்டப்பட்ட இந்த கோட்டை ஆட்சி பிரச்சனைகள், அரசியல் அமைப்புகளுக்காக வந்து ஒரு பொது மேடையாக இருந்தது. இதில் வந்து இறை வழிகாட்டல்கள், விமான கற்கள், பிரபலமான சரித்திர நிலைகள்னு நிறைய வச்சிருக்கிறாங்க. இதில் வெப்பனரி, ஆர்மரி அப்படின்னு பிர பரபரப்பான ஆயுதங்கள், சிறந்த கம்பங்கள் அதெல்லாமே இங்கே இருக்குது. இங்கே கலை நூல்கள் போன்றவைகளை பாதுகாப்பு பண்ணி வச்சிருக்கிறாங்க. இன் இன்னைக்கு வந்து கென்ட் நகரத்தோட ஒரு மிக முக்கியமான பொருளாதார முக்கியத்துவமும் புராண கதைகளும் கொண்ட ஒரு இடமா இது இருக்குது. இதனோட கேண்டோட சி சிறந்த கட்டிடக்கலையை பிரதிபலிக்கும் விதமாக இந்த கேசில் இருக்குது. கிரெவி கிரவின்ஸ்டன் கேசில் வந்து இது வந்து ஒரு வரலாற்றின் காவல் கம்பம் அப்படின்னு கூட சொல்லிக்கிறாங்க. இது வந்து பன்னெண்டாம் நூற்றாண்டு காலத்திலிருந்து கட்டி இருக்கிறாங்க. இதை வந்து கட்டினது யாரு அப்படின்னா இதோட இன்னொரு பேர் கிரவின்ஸ்டன் கேசில் அப்படிங்கிறதோட இன்னொரு பேர் கவுன்ஸ் கேசில் அப்படின்னு சொல்கிறாங்க. இது பாரம்பரியமாக செங்குத்தான ஆட்சியாளர், அதாவது கவுண்ட் அவரோட கட்டடமாக இருந்திருக்குது. வரலாற்று பின்னணி என்ன அப்படின்னா, கிரவின்சன் கேசலோட கட்டுமானம் பதினோராயிரத்தி எண்பதாம் ஆண்டு ஆரம்பித்து பிலிப் டி அல்ஸ்க் என்ற கவுண்ட் ஃபிளாண்டர்ஸ் துவக்கி துவக்கினார் இந்த கோட்டையை. அவரோட ஆட்சியில் பிரபலமான அரசியல் மற்றும் இராணுவ நடவடிக்கை இராணுவ கட்டடமாக இருந்திருக்குது. நகர பாதுகாப்பு, இறுதி சந்திப்பு மற்றும் நிலை பேரான கூட்டமைப்புகளுக்கு இதை யூஸ் பண்ணிட்டு இருந்திருக்கிறாங்க. இந்த கட்டிடக்கலை வந்து இதோட அமைப்பு என்னவா இருக்குது அப்படின்னா, ரொம்ப ஒரு பாதுகாப்பு மிகுந்த கோட்டைகளை கொண்டு சுற்றிலுமே பார்த்தீங்கன்னா பாதுகாப்பு கோட்டைகள் அமைக்கப்பட்டு இருக்குது. இதில் வந்து பிரிட்ஜஸ், இதை சுற்றி பிரிட்ஜஸ், அதுக்கப்புறம் நகருக்குள்ளே இருக்குது. இதில் மரபு வழி ஆயுதங்கள், பிரகாசமான குளங்கள், தனித்துவமான கட்டிடங்கள், அதை சுற்றிலும் நீரூற்று காட்சிகள் அமைந்த ஒரு இடம் கேண்ட்ல எங்கன்னு பார்த்தீங்கன்னா கோல்னரை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி விசிட் பண்ண கேண்ட் ஆல்டர் பிளாட்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் இங்கிருந்தே நம்மளால நம்ம விசிட் பண்ண செயின்ட் பாவோ கத்தீட்ரல் பார்க்க முடியும். தென் வந்து பார்த்தீங்கன்னா மற்றும் கிராஸ்லை என்பது கேண்ட் நகரத்தோட ஒரு பிரபலமான தெருக்கள். இது வந்து இந்த கேண்ட் நகரத்தோட பிரபலமான தெருக்கள் நதிக்கரையில் அமைஞ்சிருக்கு. இந்த நதியோட பேர் வந்து லீவ் நதி அப்படின்னு சொல்றாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா தனித்துவமான நகர வடிவமைப்பும் நீரூற்று காட்சிகளும் இருக்கு. இன்னைக்கு இதை இந்த ஒரு நகரத்தை சுற்றி மக்கள் வந்து நிறைய லெஷர் ஆக்டிவிட்டீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க வந்து வெளியே வர்றது, இந்த கிளைம் கிளைமேட்டிக் கண்டிஷன்ஸ்க்கு இவங்க இங்கே வெளியே வந்துட்டு கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, குழந்தைகளுக்கான ஒரு ரிலாக்ஸிங் இடமாவும் போட்டிங்க்கு வந்து இது வந்து ஒரு மிக மிக சிறந்த சுற்றுலா இடமா இருக்குது.
இங்கே வந்து லைவ் நதியும் அதனோட ஆற்றலையும் கரைகள் மற்றும் அருமையான படங்கள் மூலமாக நம்ம பார்க்கலாம். சமூக வர் சமூகம் வர்த்தகம், இங்கே வந்து பணப்பரிமாற்றம் அதிகமாக நடக்குது. கோ கோரன்லை மற்றும் கிரா கிராஸ்லை நாடு முழுவதும் வணிகர்களோட சந்திப்புக்கான இடமா இது இருந்திருக்குது. இங்கே பரபரப்பான கடைகள், வாணிப நிலையங்கள், கணிசமான வர்த்தக பாதைகள்னு
நகரத்தோட ஃபேமஸ் ஸ்வீட்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். டாடா, பாய்.